ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு விண்வெளி ஆய்வுக்காக நிறுவப்பட்ட அமைப்பாகும். இதன் தலைமையகம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ளது. இதில் இருபத்திரண்டு நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனர். ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் கோப்பர்னிக்கஸ் சென்டினல் இரண்டு என்ற தனது செயற்கைக்கோள் வழியாக எடுக்கப்பட்ட தமிழகத்தின் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையேயான ராமர் பாலம் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. அதில் ராமர் பாலம் அல்லது ராம சேது என்றும் அழைக்கப்படும் ஆதாமின் பாலம் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள ராமேசுவரம் தீவு மற்றும் இலங்கையின் வடமேற்கு கடற்கரையில் உள்ள மன்னார் தீவு இடையே அமைந்துள்ளது. இந்த பாலம் இந்திய பெருங்கடலின் நுழைவாயிலான மன்னார் வளைகுடாவை தெற்கு வங்காள விரிகுடாவின் நுழைவாயிலான பாக் ஜலசந்தியிலிருந்து வடக்கில் பிரிக்கிறது. இந்த பாலம் ஒரு காலத்தில் இந்தியாவையும் இலங்கையையும் இணைத்த நிலத்தின் எச்சங்கள் என்று புவியியல் சான்றுகள் தெரிவிக்கின்றன. இந்த பாலம் பதினைந்தாம் நூற்றாண்டு வரை பயணிக்கக்கூடியதாக இருந்தது. பின்னர் அது பல ஆண்டுகளாக புயல்களால் படிப்படியாக அரிக்கப்பட்டது. மன்னார் தீவு சுமார் நூற்று முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் இலங்கையின் பிரதான நிலப்பகுதியுடன் சாலை பாலம் மற்றும் ரயில் பாலம் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் எதிர்பக்கத்தில் ராமேசுவரம் தீவு இந்திய நிலப்பரப்பில் பாம்பன் பாலத்தின் மூலம் இணைக்கப்படுகிறது.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கேரள சட்டப்பேரவையில் அலுவல் நடத்தை விதிகள் நூற்று பதினெட்டு கீழ் இதற்கான தீர்மானத்தை முதல்வர் பினராயி விஜயன் தாக்கல் செய்தார். எனினும் சில தொழில்நுட்ப காரணங்களால் இந்த தீர்மானம் தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்தில் மலையாளத்தில் நம் மாநிலத்தின் பெயர் கேரளம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவாரி மாநிலங்கள் மறுசீரமைக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் நவம்பர் ஒன்றாம் தேதி கேரள தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்றுபட்ட கேரளம் என்பது சுதந்திரப் போராட்டக் காலத்தில் இருந்தே மலையாளத்தை தாய்மொழியாகக் கொண்ட மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மலையாளத்தில் கேரளம் என்பது பொதுவாக வழக்கத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆவணங்களில் குறிப்பாக ஆங்கிலத்தில் கேரளா என குறிப்பிடப்படுகிறது. எனவே மாநிலத்தின் பெயரை மலையாள வழக்கப்படி கேரளம் என மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இதை கருத்தில் கொண்டு மாநில அரசு பெயரை மாற்றுவதற்கான தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கிறது.
விஜயின் தி கோட் படத்தில் இடம்பெற்றுள்ள சின்ன சின்ன கண்கள் பாடலை அண்மையில் படக்குழு வெளியிட்டது. இதில் மறைந்த பாடகர் பவதாரிணியின் குரல் ஏஐ மூலம் உயிரூட்டப்பட்டுள்ளது. இது சாத்தியமானது எப்படி என்பது குறித்து தகவலை படக்குழு வெளியிட்டுள்ளது.
இதனை சாத்தியப்படுத்தியவர் கிருஷ்ண சேத்தன். இவர் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானிடம் இசைக்கோர்வை பொறியாளராக பணியாற்றி வருகிறார். டைம்லெஸ் வாய்ச்சஸ் என்ற ஸ்டார்ட்அப் நிறுவனத்தை நடத்தி வரும் இவர், இந்த நிறுவனத்தின் மூலம் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பவதாரிணியின் குரலை உயிர்ப்பித்துள்ளார். மறைந்த பாடகர் பவதாரிணியின் குரல் மாதிரிகளை யுவான் அலுவலகத்தில் இருந்து பெற்ற கிருஷ்ண சேத்தன் மூன்று நாட்களில் ஏ ஐ உதவியுடன் பவதாரிணியின் குரலை சின்ன சின்ன கண்கள் பாடலுக்காக உருவாக்கி கொடுத்துள்ளார். மேலும் பாடகர்கள் மற்றும் நடிகர்களின் குரலை பாதுகாத்து செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் தேவைக்கேற்ப அதை சரியான முறையில் பயன்படுத்துவதே எங்கள் நிறுவனத்தின் நோக்கமாகும் என்று கூறியுள்ளார். மேலும் குரல்களை செயற்கை தொழில்நுட்பம் மூலம் பிரதி எடுத்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதன் மூலம் பிரபல பாடகர்கள் முதல் இளம் பாடகர்கள் வரை பயனடைய முடியும். பாடகர்கள் தங்கள் குரலை என்றென்றும் பாதுகாக்க முடியும். பிரபல நடிகர்கள் மிகவும் சுலபமாக பல மொழிகளில் டப்பிங் பேச முடியும் என்றார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நாநூற்று நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு எழுபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றைந்து ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.